Welcome to our channel. இந்த வீடியோவில் T N P S C group exams, T N U S R B, Madras High Court exam, TET, P G T R B இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் காமனாக வரக்கூடிய ஜென்ரல் தமிழ் கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ நான் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்லேருந்து சில கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, மற்ற எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க லெவன்த்து டுவெல்த்து புக்கும் கவர் பண்ணுங்கள். அதுலேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வரும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கூற்று ஒன்று, உழவு உலகிற்கு அச்சாணி என்று பாரதியார் குறிப்பிட்டுள்ளார். கூற்று இரண்டு, உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று வள்ளுவர் குறிப்பிட்டுள்ளார். ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. கூற்று ஒன்று மற்றும் கூற்று ரெண்டு தவறு. ஆக்சுவலாக இங்கே மாற்றி கொடுத்துருக்கேன். உழவு உலகிற்கு அச்சாணின்னு சொன்னவர் யாருன்னா வள்ளுவர். அச்சாணி, ஓகேங்களா, அதை ஞாபகம் வச்சுக்காங்க. எழுத்தாணி, எழுத்தாணிலாம் வந்து வள்ளுவர் எழுதுவார், எழுத்தாணி கொண்டு எழுதுவார்னு நம்ம படிப்போம். அச்சாணி ஆக்சுவலாக மீனிங் வேறு, பட் அது ரிதமிக்காக இருக்குல்ல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. இப்போ வந்தனை செய்வோம் அப்படின்னா பாடல், பாடல் வந்து பாரதியார் மேக்ஸிமம் பாடல் மாதிரி வரும். ஓகேங்களா. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் பாரதியார் சொன்னது. உழவு உலகிற்கு அச்சாணி அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஏழைகளோட கற்பக விருட்சம் எது? பனைமரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஒற்றை வைக்கோல் புரட்சி என்னும் நூலை எழுதியவர் மசானபு ஃபுகோகா. இவர் தான் ஒற்றை வைக்கோல் புரட்சி அப்படிங்கிற நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு எழுதியிருக்காரு. நீங்கள் அப்படியே கண்டினியூஸாக நான் வீடியோ போட போட பார்த்துட்டே வாங்க. ஆல்ரெடி டென்த் வரைக்குமே நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க இந்த சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். அது இல்லாமல் லெவன்த்து வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதுவும் பாருங்கள். டுவெல்த்துக்கும் வீடியோஸ் கண்டிப்பாக வந்துடும். அதை முடிச்சுட்டா தமிழ் ஃபுல்லாகவே உங்களுக்கு முடிஞ்சிடும். ஸோ ரெகுலராகவே வாட்ச் பண்ணிட்டே வாங்க. அரவிந்தன் பற்றிய கூற்றுகளில் எது சரி? வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டை சேர்ந்த அழகிய பெரியவனின் இயற்பெயர் அரவிந்தன். தகப்பன் கொடி புதினத்திற்காக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் தமிழக அரசின் விருது பெற்றவர். குரடு, நெறிக்கட்டு உள்ளிட்ட சிறுகதை தொகுப்புகளும் உனக்கும் எனக்குமான சொல், அருப நஞ்சு ஆகிய கவிதை தொகுப்புகளும் இவரின் படைப்புகள். கெஸ் பண்ணுங்க. இது எல்லாமே சரிதான். இந்த தகப்பன் கொடி புதினம் ஞாபகம் வச்சுக்கோங்க, குரடு நெறிக்கட்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, இது கேட்பாங்க.
கூற்று ஒன்று, பல்லு தொண்ணூத்தாறு வகையான சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. இது உழத்தி பாட்டு எனவும் அழைக்கப்படும். கூற்று இரண்டு, தொல்காப்பியம் குறிப்பிடும் புலன் என்னும் இலக்கிய வகையை சாரும். கூற்று ஒன்று மற்றும் கூற்று ரெண்டு சரி, ரெண்டுமே சரி. இது எப்படி கேட்டிருந்தாங்கன்னா ஒரு தடவை உழத்தி பாட்டு என அழைக்கப்படுவது எதுன்னு கொடுத்து ஆப்ஷனில் கொடுத்துருந்தாங்க. பல்லு, பல்லு வந்து உழத்தி பாட்டு, தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று, அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. புலன் என்னும் இலக்கிய வகையை சாருமும் கரெக்டு தான். திருமலை முருகன் பல்லு பற்றிய கூற்றுகளில் எது சரி? திருமலை குன்றின் மேலுள்ள முருகக் கடவுளை பாட்டுடை தலைவனாக கொண்டு திருமலை முருகன் பல்லு பாடப்பட்டுள்ளது. இந்நூலில் கலித்துறை, கலிப்பா, சிந்து ஆகிய பாவைகள் விரவி வந்துள்ளன. இந்நூல் பல்லிசை என்னும் திருமலை அதிபர் பல்லு எனவும் வழங்கப்படுகிறது. திருமலை முருகன் பல்லு நூலின் ஆசிரியர் பெரியவன் கவிராயர். இவர் காலம் பத்தொன்பதாம் நூற்றாண்டு. நீங்கள் ஒவ்வொரு பாயிண்ட்டுமே தெளிவாக படிச்சுக்கோங்க. இதில் எது சரின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் ரெண்டு தான் சரி. இவரோட காலம் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு. இங்கே பத்தொம்போதுன்னு கொடுத்துருக்கிறது தவறு, பதினெட்டாம் நூற்றாண்டு. இது கேட்கலாம். என்ன இதோட வேறு பெயர்கள்? பல்லிசை, திருமலை அதிபர் பல்லு என வழங்கப்படுகிறது, அதுவும் கேட்கலாம். இதோட ஆசிரியர் கேட்கலாம், பெரியவன் கவிராயர். என்ன மாதிரி பாவைகள் வருது? கலிப்பா, சிந்து இதெல்லாம் வருது. இது மேட்ச் பண்ணுங்க. இதற்கான ஆன்சர் இது. காயா, கொன்றை, நெய்தல், முல்லை, தலவம், பிடவம் இதெல்லாம் மழைக்கால மலர்கள். மலர்கள் ஒருவேளை உங்களுக்கு இப்போ நான் கொன்றையெல்லாம் கொடுத்தா மலர்கள் கண்டுபிடிச்சவங்க, காயா மட்டும் கொடுத்தா உங்களுக்கு கெஸ் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. காயா, முல்லை, தலவம், பிடவம் இதெல்லாமே மழைக்கால மலர்கள். போது, இது அடிக்கடி கேட்குறாங்க. போது அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்னன்னா மொட்டு, மொட்டு தான் போது. அலர்ந்து மலர்ந்து, கவினி அழகுற.
ஐங்குறுநூறு பற்றிய கூற்றுகளில் எது சரி? ஐந்து ப்ளஸ் குறுமை ப்ளஸ் நூறு ஐங்குறுநூறு. மூன்றடி சிற்றலையும் ஆறடி பேரலையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல். திணை ஒன்றிற்கு நூறு பாடல்களாக ஐந்து திணைகளுக்கு ஐநூறு பாடல்கள் கொண்டது. அதனால தான் ஐங்குறுநூறு. ஐங்குறுநூற்றின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். எல்லாமே கரெக்டு. இந்த கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. அதாவது மூன்றடி சிற்றலையும் ஆறடி பேரலையும் இந்த மாதிரி கேட்பாங்க. நாலடி எட்டடி அந்த மாதிரிலாம் தனித்தனியாக பிரித்து கொடுப்பாங்க. அப்போ ஐங்குறுநூறு எதுக்கு கீழே வரும்னா மூன்றடி சிற்றலை ஆறடி பேரலை. மூணு கமா ஆறு is equal to ஐநூறு. இப்படி ஒரு க்ளூ சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பவும் மறக்காது, எழுதி வச்சுக்கோங்க. மூணு ஆறு ஐநூறு. அப்போ மூன்றடி சிற்றலை ஆறடி பேரலை, மொத்த பாடல்கள் ஐநூறு பாடல்கள். இதில் வந்து கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். இதுவும் கேட்டிருக்காங்க ஆல்ரெடி கொஸ்டினில் டிஎன்பிஎஸ்சியில். இந்த ஐங்குறுநூறோட கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யாருன்னு தனியாகவே கேட்கலாம். பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷனில் மூணு கொடுத்துருந்தா ஒவ்வொரு கொஸ்டினும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணிச்சுக்கோங்க. நான் வந்து ஃபுல்லாக அதை கவர் பண்ணுங்கிறதான் இந்த மாதிரி கொடுத்துருவேன், வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் தெளிவாக ஒன்று ஒன்றையும் படிச்சுக்கோங்க. கூற்று ஒன்று, கூற்று ரெண்டு. ஐங்குறுநூறு நூலை தொகுத்தவர் யானை கட்சேய் மாந்தரும் சேரல் இளம்பொறை. கூற்று ரெண்டு, ஐங்குறுநூறு நூலை தொகுப்பித்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். கெஸ் பண்ணுங்க. ரெண்டுமே தவறு, அப்படியே மாற்றி கொடுத்துருக்கேன். டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பரேஷனுக்காக நான் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி தான் கொடுக்குறேன். அதனால் டக்குன்னு ரெண்டுமே சரி அப்படின்னு ஈஸியாக யூஸ்வலாக கொடுப்பேன், அந்த மாதிரி நினச்சிக்காதீங்க. ஸோ இப்போ இந்த ஐங்குறுநூறை தொகுத்தவர் வந்து இவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் தொகுத்தவர். தொகுப்பித்தவர் யானை கட்சேய் மாந்தரும் சேரல் இரும்பொறை. இப்போ வேணால் நம்ம எப்படி க்ளூ வச்சுக்கலாம்னா பித்தவர் தொகுப்பித்தவர், இந்த தொகுத்தவரா தொகுப்பித்தவர் அங்கே தானே கன்ஃபியூஷன் வருது. பித்து, இப்போ யானைக்கு தான் என்ன பிடிக்கும்? பித்து பிடிக்கும். யானை கட்சேய் மாந்தரும் சேரல் இரும்பொறை. ஒருவேளை இவங்க கொஸ்டினில் சேரல் இரும்பொறை மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா பித்து பிடிச்சவங்களுக்கு பொறுமை இருக்காது. அப்படி பொறைனா பொறுமைன்னு ஒரு மீனிங் இருக்கு இல்லையா, பொறுமை இருக்காது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. அப்போனா உங்களுக்கு எப்போவுமே மறக்காது. அப்போ பித்துன்னு வரும்போது பொறுமை இல்லை, அப்போ யானை கட்சைன்னு மொத்தமாக கொடுத்துட்டாலும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். தொகுத்தவர் கூடலூர் கிழார், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கொஸ்டின் வந்து கண்டிப்பாக கேட்குறாங்க, இது பாருங்கள், பார்த்து மேட்ச் பண்ணுங்கள்.
ஸோ இதை நான் டைரெக்டாகவே கொடுத்துருக்கேன். குறிஞ்சி திணை கபிலர். குறிஞ்சினா மலை, மலை மேலே கபிலர் இருக்கார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். முல்லை, முல்லைத்திணை காடு தானே முல்லை, காட்டில் தான் பேய் இருக்கும். ஓகேங்களா, பேயனார். மருதத்திணை வயல் சார்ந்த இடம் தானே, ஓரம் போகியார். நடு வயலில் போயிட்டுருக்க முடியாது, ஓரமாக தான் போகணும், அந்த வயல் வரப்பில் தான் சுற்றி போகணும். அப்போ ஓரம் போகியார். நெய்தல் கடல் சார்ந்த இடம், அம்மூவனார். இது ஏதாவது ஒன்று வச்சு கெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாலைத்திணை மணல், மணல் சார்ந்த இடம், ஓதல் ஆந்தையார். ஆந்தை வந்து அந்த மணல் கிட்ட அந்த சார்ந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓதல் ஆந்தையார். சும்மா சிம்பிளாக உங்களுக்கு தோன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. க்ளூ வந்து எப்பவும் உங்களுக்கு சிம்பிளாக ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஈஸியாக இருக்கும். பின்வருவனற்றில் யானையை குறிக்காத சொல்லியது. இது கிடையாது. வேழம்னா மாதங்கம், அரசுவா எல்லாமே யானை. ஒரு தடவை இது கொடுத்துருந்தாங்க, ஓல்டு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் சொல்கிறேன். அரசுவானா என்னன்னு, யானை தான். உடம்படும் மெய்களாக வரும் எழுத்துகள் எவை? இ, இவ். இதுதான் வந்து உடம்படும் மெய்களாக வரும் எழுத்துகள். வான் பொய்த்தது என்ற சொற்றொடர் உணர்த்தும் மறைமுக பொருள். மழை பெய்யவில்லை. இந்த கொஸ்டின் வந்திருக்கு. மழை பெய்யவில்லை, அதுதான் வான் பொய்த்தது. பிழையான தொடரை கண்டறிக. நீங்களே படிச்சு பாருங்க. இதுதான் பிழை. குறைந்த எட்டு தொகை அடிகளை ஐங்குறுநூறு நூல்கள் உடையது. தமிழ் இசை இயக்கத்தின் தந்தை ஆப்ரஹாம் பண்டிதர். பண் அப்படின்னாலே இசை தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் இசை பண்டிதர். இப்போ பண்ணா இசை, தமிழ் இசை இயக்கத்தின் தந்தை ஆப்ரஹாம் பண்டிதர். ஆப்ரஹாம் பண்டிதர் பற்றிய கூற்றுகள் எது சரி? படிச்சு பாருங்க.
எல்லாமே சரி. இப்போ தான் பார்த்தோம் தமிழிசை இயக்கத்தின் தந்தை ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கி தமது சொந்த செலவிலேயே தமிழிசை மாநாடுகள் நடத்தினார். அதனால தான் அவரோட சொந்த செலவில் தமிழிசை மாநாடு நடத்தியிருக்காரு. அந்த இயக்கம் பேர் என்ன? சங்கீத வித்யா மகாஜன சங்கம். அதனால தான் அவர் தமிழிசை இயக்கத்தின் தந்தை. கர்ணாமிர்த சாகரம் இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தோடர் இனத்தவர் உள்ள இடம் நீலகிரி. திராவிட பழங்குடிகளின் இனக்குழு பெயர்கள் பொறுத்துக. இது தமிழில் கேட்கலனாலும் உங்களுக்கு வந்து ஜிகே கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க, அதனால் இதை தெளிவாக பாருங்கள். இதற்கான ஆன்சர் லாஸ்ட் ஒன் தான். மால் பஹாடியா. மால் பஹாடியானா ஜார்க்கண்ட். கோட்டா, கோட்டா நீலகிரி. கொண்டாதோரா ஆந்திர பிரதேசம். கோண்டு கொய்டர் ஒடிசா. வரை என்ற சொல்லின் பொருள் அனைத்தும். கோடு, மலை, சிகரம், விளிம்பு, கரை, எல்லை, நுனி. இதில் ஏதாவது ரெண்டு கொடுக்கலாம், நீங்கள் எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. வரைனா அனைத்தும், இந்த பொருள்கள்லாம் உண்டு. கோடு என்ற தமிழ் சொல்லுக்கு பொருள் அனைத்தும். கோடுனா மலை மட்டும் நினைக்காதீங்க, மலையுச்சி, சிகரம், வல்லரன், கோட்டை, இது எல்லாமே கோடு தான். மாநிலங்களை அதன் மாவட்டத்துடன் பொறுத்துக. பஞ்சாப் ஜலந்தர், ராஜஸ்தான் அஜ்மீர், கர்நாடகம் உடுப்பி, குஜராத் வல்சட். மாநிலங்களை அதன் மாவட்டத்துடன் பொறுத்துக.
இதான் அதற்கு சரியான விடை. மகாராஷ்டிரா தானே, அந்த மும்பை தானே ஃபஸ்ட்டு ட்ரெயின் விட்டுருப்பாங்க இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தானே. ஹிமாச்சல பிரதேசம் காங்க்ரா, உத்தரகாண்ட் சமோலி, ஜார்க்கண்ட் கும்லா நேர் நேராக இருக்குது, உத்தரப்பிரதேசம் ஜவுன்பூர். திராவிடவியல் ஆய்வாளரான ஆர் பாலகிருஷ்ணன் பற்றிய கூற்றுகளில் எது சரி? படிச்சு பாருங்க. இது எல்லாமே சரிதான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இந்திய ஆட்சி பணி தேர்வு, அதாவது ஐஏஎஸ் தேர்வு இருக்கையா, அதை வந்து அவர் தமிழையே எழுதி முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற்றவர் இவர். அது அந்த வகையில் இவர் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம், இந்த நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம், அது பாலகிருஷ்ணன். தமிழில் முதன் முதலில் வண்ணச்சிந்து பாடியதால் காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்பட்டவர். The most repeated question Chennikulam Annamalaiyar. இவர் தான் காவடி சிந்தின் தந்தை. வீரை தலபுராணம், வீரை நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், சங்கரன் கோவில் திருவந்தாதி, கருவை மும்முனிக்கோவை, கோமதி அந்தாதி ஆகிய நூல்களை இயற்றியவர். இதிலே இருக்க ஆன்சரு சென்னிக்குளம் அண்ணாமலையார் அவரே தான். ஸோ உங்களால் எத்தனை கொஸ்டினுக்கு ஆன்சர் கெஸ் பண்ண முடிஞ்சது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. ரெகுலராக வீடியோஸ் பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு கண்டினியூட்டி இருக்கும். தென் மேக்ஸும் சோஷியல் சயின்ஸும் நான் உங்களுக்கு கலந்து கொடுக்குறேன். Thank you for வாட்சிங்.